சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா உடலியல் ரீதியில் கடும் ஆபத்தில் சிக்கியுள்ளதாக அவரது தெரிவித்துள்ளார் தனது வேலைக்கு மருத்துவ விடுமுறை அறிவித்துவிட்டு அவர் அரசியலில் ஈடுபடுவது மட்டுமன்றி நடுச்சாம விலையிலும் பேஸ்புக்கில் லைவ் வந்து மன உளைச்சலை தேடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் நேற்று வைத்தியர் அர்ஜுனாவினுடைய மிக நெருங்கிய பழக்கத்தை கொண்டிருக்கும் ஒரு வைத்தியர் ஒருவருடன் நான் உரையாடினேன் அந்த நேரத்தில் அவர் கூறினார் அர்ஜுனாவினுடைய நிலைப்பாடுகள் அவருடைய செயற்பாடுகள் அவர் போகும் வேகம் இந்த அரசியல் என்று சொல்லி இருக்கிற வேலைக்கும் சிக்லீவாக போட்டு கொடுத்து போட்டு அரசியல் மேடைகளில் இவர் நிற்கிற செயல்பாடுகள் அரசியலுக்குள்ளே போகலாம் இல்லை ஆனால் அரசியலுக்குள்ளே போக போகிறேன் என்று சொன்னால் சிக் லீவு கொடுக்கக்கூடாது பர்சனல் லீவ் வந்து சொல்லி நீங்கள் நோபே லீவ் அண்டா கூட கொடுத்து போட்டு நீங்கள் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடலாம் இவர் இப்படி சிக் லீவாக கொடுத்து போட்டு போய் வெக்கேஷனாக போஸ்ட் அப்படியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுமோ அல்லது இவர் இரவு பகல் பாராமல் அடிக்கடி ஆன்லைன்ல வாரர் இரவு டெண்டரைக்கு வாரர் அப்போ நான் சொன்னேன் இவர் இரவு டெண்டரைக்கெல்லாம் வாரர் இந்த நேரம் யாராவது இலங்கையில் இருக்கிற ஒவனாவது இரவு டெண்டர் போல ஆன்லைனில் வருவானா இவர் ஏன் இப்படி செய்கிறார் இது இவற்றை உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அடுத்தது கூட மூளைக்கு அதிகமான ப்ரெஷர் கொண்டு வரும் இதெல்லாம் அவருடைய நலனுக்கு கூடாத செயற்பாடுகள் எப்படியானால நாங்கள் ஒரு டாக்டர் உருவாகிறது எவ்வளோ கஷ்டம் ஒரு டாக்டர் அப்படி என்ன தருகெட்டு தருகெட்டு ஓடினால் அதை காப்பாற்றணும் வந்து நான் சொல்ல அவர் மதத்தான் சொன்னவர் இப்போ எங்களுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம் வந்து சொன்னால் அர்ஜுனா வந்து எங்களுக்கு எதிராக என்ன செயற்பாடும் சேட்டுக்கும் மதை பிரச்சனை இல்லை ஆனால் முதலாவது சிவர் இருந்தது தான் சித்தி சித்திரம் வரையலாம் இவருடைய இவருடைய நலனங்களுக்கு முக்கியமாகப்படுவது இவர் இவருக்கு வேறு யாராலும் ஆபத்து இல்லை இவருக்கு தன்னால் தானே ஆபத்து இவர் தன் வாயாலேயே இவர் தன் வாயாலையும் தன்னுடைய சிந்தனைகளாலேயும் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இவர் வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய பிரதிநிதி என்று சொல்லி விடுதலை புலிகள் அந்த நேரம் உலக பிரதிநிதிகள் என்று சொன்னவியல் அதை மக்கள் நிரூபித்தவையில் ஒரு தேர்தலில் இருபத்தி ரெண்டு பேரை பாராளுமன்றம் அனுப்பி விடுதலை புலிகள் சொன்ன விடயம் சரி என்றது மக்களால் நிரூபிக்கப்பட்டது இவர் ஒரு தனியாளா இருந்து கொண்டு வடக்கு கிழக்கு மக்களினுடைய தமிழ் மக்களின் தமிழ் முஸ்லீம் மக்களினுடைய பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு திருவண்ணாமலைக்கு போய் அங்கேயும் அவருக்குரிய அங்கீகாரமோ அவருக்குரிய மரியாதையோ உரிய முறையில் கொடுபடாமல் அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் இவை அனைத்தும் எங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது அவர் எங்களில் ஒருவர் அதை தான் நான் நேற்று சொன்னார் அவர் எங்களில் ஒருவர் நாங்கள் எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு படலாம் ஆனால் அவரால் எங்கள் ஒராளை இன்னும் ஒரு ஆக்கள் அவமானப்படுத்துறது ஒரு மேடில் ஏற்றி போட்டு அதில் அனுப்புறது இவ்வாறான செயற்பாடுகள் எங்களுக்கு கவலை தருகிறது ஆகையால் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவரை வழி நடத்த வேண்டும் சும்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி இராணுவப்படுத்துகிற செயற்பாடுகள் தான் செய்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன் ஆயால் அவரை கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிருக்க விடுங்கோ அவர் கண்டிக்கு போகிறார் திருவண்ணாமலைக்கு வரார் அவர் ஒரு டிரைவர் வச்சிருக்கிற மாதிரியும் தெரியல அப்போ ஒரு ஆளுக்கு ஓய்வு வேணும் மூளைக்கும் ஓய்வு வேணும் உடம்புக்கும் ஓய்வு வேணும் இது ரெண்டுக்கும் ஓய்வு கொடுக்காம சதா சிந்தனை சதா ஒரே விடயம் நாங்கள் நாங்கள் சாதாரண மனிதர்கள் நாங்கள் ஒருக்கா ஒரு படத்தை பார்ப்போம் ஒருக்கா நாங்கள் ஒரு ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பிடுவோம் எங்களுடைய லைஃப் வந்து ஒரு நார்மலான லைஃப் இதையே இருபத்தி நாலு மணிக்கு அளவு இந்த அரசியலை நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லை ஆனால் இந்த டாக்டருடைய செயற்பாடுகளை நினச்சி எனக்கு கவலை இருக்கு உண்மையாக அவரை வழி நடத்துங்கோ அவரை பாதுகாருங்கோ ஒரு டாக்டர் உருவாகிறது மையம் கஷ்டமான செயற்பாடு அப்படி உருவாகின இந்த டாக்டரை பாதுகாக்க வேண்டியது என்ன ப்ளாக் பண்ணியிருக்கிறார் நான் நான் சொல்கிறதும் அவருக்கு போய் சேராது அவற்றை ரசிகர்களாக இருக்கிற ரசிக ரசிக குஞ்சுகளான உள்நாட்டு வெளிநாட்டு தமிழர்கள் அவரை வழிநடத்துங்கள் இல்லை சொன்னால் அவருடைய அவருக்கு உளவியல் ரீதியாக ஏற்படும் அனைத்து பாதிப்புகளுக்கும் தான் பொறுப்பு நான் அவரை அவரை நான் என்ற பார்வையில் ஒரு நல்ல மனுஷன் ஆனால் அவர் வந்து தான் எங்கே போகிறேன் தெரியாம ஓவர் ஸ்பீட்டில் போய்க்கொண்டிருக்கிறார் அது அவருடைய உடல் நலத்துக்கு கூடாது ஆகையால் புலம்பெயர்ந்த தமிழரிடம் ஒரு வினயமான வேண்டுகோள் இந்த என்ற மனிதனை நீங்கள் காப்பாற்றுங்கள் அவரை பாதுகாருங்கள் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்